பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 12, இறை வார்த்தை 21. நல்லாருக்கு ஒரு கேடும் வராது, பொல்லாரின் வாழ்க்கையோ துன்பம் நிறைந்ததாய் இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இந்த நாளிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக நான் ஆசீர்வதிக்கின்றேன். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி அவருடைய திரு பாதத்தை தேடி அவருடைய திரு சமூகத்தை நாடி வந்திருக்கக்கூடிய உங்களை அவர் கைவிட மாட்டார். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு எல்லாமாயிருக்கின்றார். அவரை பிரிந்து நம்மால் எதையும் செய்ய முடியாது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து அவருடைய திட்டங்களை நாம் அறிந்து அவற்றை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய மாற்றம் கடந்து வரும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், யாருக்கு தீங்கு வருவது இல்லை என்பதை பற்றி நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நமது வாழ்க்கையிலே எவ்வளவோ தீயவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள், எவ்வளவோ நல்லவர்கள் கடந்து வந்திருக்கிறார்கள். அவர்கள் வழியாக பல வகையான அனுபவங்களை நாம் பெற்றிருந்திருக்கின்றோம். அதற்காகவும் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்தக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஒவ்வொரு அனுபவமும் நம்மை இந்த உலகத்திலே வாழ வைக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே தீயவர்கள் கடந்து வரும் பொழுது அவர்களிடம் இருந்து நாம் தீமை செய்யாமல் இருக்கும்படியாக, அவர்களைப் போல் நாம் இந்த உலகத்திலே மற்றவர்களை காயப்படுத்தி குற்றப்படுத்தி வாழக்கூடாது என்று சொல்லி ஒரு முடிவெடுத்து வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். நல்லவர்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வரும் பொழுது அவர்களிடம் இருக்கக்கூடிய நல்ல காரியங்களை கற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய அன்பு நெஞ்சங்களாய் நாம் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, தீயோர்கள் தண்டனை தீர்ப்பிற்கு தப்ப மாட்டார்கள். பாவிகள் மனம் மாறாமல் இருக்கும் பொழுது அவர்கள் தண்டனை தீர்ப்பில் இருந்து தப்பிக்க மாட்டார்கள். இது உறுதி என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். எனவே கடவுளுக்கு அஞ்சி அவருடைய வழியில் நாம் நடக்கும் பொழுது கடவுளை சொந்தமாக்கி கொண்டு என் ஆண்டவர் நன்மை செய்வார், என் ஆண்டவர் என்னை உயர்த்துவார். அதே போல் நான் தவறு செய்யும் பொழுது ஒரு தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகளை கண்டித்து தண்டித்து திருத்துவதைப் போல் என் ஆண்டவர் என்னை திருத்துவார் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்குள் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அனுதினமும் அதிகாலையிலே நாம் எழுந்திருக்கின்றோம். நாம் இரவு படுக்கும் போகும்போது அடுத்த நாள் எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியாது. ஆனால் பாருங்கள், ஆண்டவர் நம்மை அதிகாலையிலே எழுப்பி அவருடைய வார்த்தைகளை கேட்டு அவரோடு ஒன்றித்திருக்கும்படியாக நம்மை செய்கின்றார். எனவே தான் அனுதினமும் நன்றி பலி செலுத்திய பிறகு நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாறிவிட வேண்டும். திருப்பாடல்கள் 5வது அதிகாரம் 5வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார்கள், தீங்கு இழைக்கும் அனைவரையும் நீர் வெறுக்கின்றீர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, ஒரு திருக்குறள் சொல்வார்கள் அழகாக, நுனிக்கொம்பர் ஏறினார் அத்திருந்து ஊக்கின் உயிருக்கு இறுதியாகிவிடும் என்று. நமக்கு நன்றாக தெரியும், இந்த மரத்தின் உச்சிக்கு நாம் கடந்து சென்றோமே என்றால் கண்டிப்பாக அந்த கிளைகள் பலவீனமாக இருக்கும், அதில் இருந்து நாம் கீழே விழுந்து விடுவோம் என்பதை நாம் அறிந்திருந்தும் கூட நாம் என்ன செய்கின்றோம்? அந்த மரத்தில் ஏறுகின்றோம். அதே போல்தான் நமது வாழ்க்கை. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அழிவுக்கு முன்பாக வருவது அவனுடைய ஆணவமும் அகந்தையுமாக இருக்கின்றது. இது ஆண்டவருடைய பார்வையிலே அருவருக்கக்கூடியதாய் இருக்கின்றது. பாருங்கள், நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது அவர் எவ்வாறு இருந்தார்? தந்தைக்கு கீழ்ப்படிந்தார், தந்தையினுடைய திட்டத்தை நிறைவேற்றினார், எல்லா மக்கள் மீதும் அன்பு கொண்டு அவர்களுடைய நோய்களை குணமாக்கினார், எல்லா மக்களையும் பாவத்தில் இருந்து விடுவித்தார். ஆனால் அவரிடம் தற்பெருமை இருந்தது இல்லை. அவரை பின்தொடர்ந்து ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள். அவருடைய வார்த்தைகளை கேட்க அவரை பின்தொடர்ந்து வந்தார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நெஞ்சில் எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்க வேண்டும், மற்றவர்களை கஷ்டப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணம் வந்தது இல்லை. ஆம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நீங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு போட்டிருக்கக்கூடிய ஒரு பிச்சை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். எனவே தீமையை நாம் விளக்க வேண்டும். தீயவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்களுடைய வேலையே மற்றவர்களை பாவத்திற்கு விழ வைத்துக் கொண்டு இருப்பதுதான், மற்றவர்களை காயப்படுத்தி மற்றவர்களை அழித்து கொண்டு இருப்பதுதான் அவர்களுடைய குணமாக இருக்கும். எப்போது பார்த்தாலும் தொந்தரவு செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனால் நல்லவர்கள் எப்படி இருப்பார்கள்? அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கட்டளைகளை கடைபிடித்து யாருக்கும் தீங்கு செய்யாமல் வாழ்வார்கள். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே யாருக்கு தீங்கு வருவதில்லை? ஆண்டவருடைய வழியை பின்பற்றி ஆண்டவர் நமக்கு விட்டு சென்ற அந்த அடிச்சுவடுகளை பின்பற்றி நாம் வாழக்கூடிய வேளையிலே நமக்கு தீமை வருவது இல்லை. ஆண்டவர் நமக்கு பக்கபலனாய் இருப்பார். அவருடைய தூதர்களை அனுப்பி நம்மை பாதுகாப்பார். எனவே சில நேரங்களில் தவறி தீமை செய்து விட்டாலும் நாம் மனம் திரும்பி நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கடந்து வர வேண்டும். அவ்வாறு கடந்து வரக்கூடிய வேளையிலே அவருடைய கல்வாரி இரத்தத்தினால், அந்த பரிசுத்த இரத்தத்தினால் நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை தூய்மைப்படுத்தி மீண்டும் அவருடைய மகனாக அவருடைய மகளாக நம்மை மாற்றிக்கொள்வார். இதுதான் நம் ஆண்டவராகிய கடவுள் நமக்கு வைத்திருக்கக்கூடிய ஒரு அடிப்படை உரிமை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலும் கூட நீங்கள் ஆண்டவரிடம் செபிக்க வேண்டும். ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் மற்றவர்களை நான் தீமையில் விழ வைத்து விடக்கூடாது. மற்றவர்களை நீங்கள் தீமையில் விழ வைத்தீர்கள் என்றால் இந்த உலகத்திலே உங்களால் வாழ முடியாது. ஏனென்றால் அவர்களுக்குள்ளும் ஒரு ஆத்துமா இருக்கின்றது, அவர்களுக்குள்ளும் ஆண்டவருடைய ஆவி இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டு வாழக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் என்ன செய்வார்? ஆண்டவர் உங்களை நிறைவாக ஆசீர்வதித்து பாவங்களில் இருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுத்து ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்துவார். எனவே இந்த நாளிலே தீமை செய்யாதபடி ஆண்டவரை நம்பி அவருடைய கரங்களை மட்டும் பிடித்து நாம் வழி நடப்போம். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவருடைய வழியில் நடக்கும் பொழுது என்ன நடக்கின்றது? ஏசாயா 44வது அதிகாரம் 22வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உன் குற்றங்களை கார் மேகம் போலும் உன் பாவங்களை பனி படலும் போலும் அகற்றி விடுவேன், என்னிடம் திரும்பி வா, நான் உனக்கு மீட்பளித்து விட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்படி என்றால் நாம் ஆண்டவரிடம் திரும்பி வரும் பொழுது அவர் நமக்கு மீட்பை கட்டளையிடுகின்றார். நம் ஆண்டவரிடம் இணைந்திருக்கும் பொழுது அவர் நம்மை திடப்படுத்துகின்றார், பலப்படுத்துகின்றார். எனவே வாழக்கூடிய இந்த நாட்களிலே ஆண்டவருக்காக வாழ்வோம், தீமையை அகற்றுவோம், நன்மையை செய்வோம். நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியும். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் ஜெபிப்பீர்களா? நாம் இப்பொழுது ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே யாருக்கு தீங்கு வருவது இல்லை என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய வாழ்க்கையிலே அநேக பேருக்கு நாங்கள் தீமை செய்திருக்கின்றோம், அநேக பேரை கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக எங்களுடைய தாய் தந்தையரை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய தாய் தந்தையருக்கு கீழ்ப்படியாமல் மனம் போன வாழ்க்கையில் வாழ்ந்து எங்களுடைய வாழ்க்கையை துளைத்து இருக்கின்றோம். இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறோம் தகப்பனே.
நாங்கள் மனம் மாறி உண்மையோடும் உத்தமத்தோடும் நடந்து யாருக்கும் தீங்கு செய்யாதபடி இருக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நேரத்திலே என்னோடு இணைந்து ஐயோ நான் தீங்கு செய்து விட்டேன், நான் குற்றம் புரிந்து விட்டேன் என்று மார்போடு அடித்து கொண்டு கண்ணீர் விட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக. அவருடைய குடும்பத்திலே ஒரு மாற்றத்தை கொண்டு வருவீராக. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். இந்த நாளிலே யாருக்கும் தீங்கு வருவதில்லை என்று வாக்கு கொடுத்து நம்மை தேற்றியிருக்கின்றார். எனவே நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.